இது துபாயில் நண்பர் எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு வேப்ப மரம் பற்றி. நம்ம ஊரில் வேப்ப மரம் வளர்க்க மாட்டோம். துபாயில் ஐம்பத்தி ரெண்டு டிகிரி ஐம்பத்தி நாலு டிகிரி அடிக்கிற வெயிலில் பாலைவனம் மண்ணில், அதாவது மணலில், மண்ணுன்னு சொல்ல முடியாது, மணல், பாலைவன மணலில் வேப்ப மரத்தை வளர்த்துருக்காங்க. எப்படியெல்லாம் வளர்க்குறாங்க பாருங்கள். நம்ம எவ்வளவோ கற்றுக்கிற வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இது பார்க்கோட என்ட்ரன்ஸ். பார்க்குக்குள்ளே இப்போ நுழையிறாங்க. பார்க்குள்ளே நுழைஞ்ச பிறகு உள்ள எத்தனை மரங்கள் எப்படியெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மரத்தோட வயசு எல்லாமே பன்னிரெண்டு வயசு. என்னோடய நண்பர் இந்த மரம் நட்டு வைக்கும்போது பார்த்துருக்காரு, நடும்போது பார்த்தவர், அதனால் சொல்கிறாரு பன்னிரெண்டு வயசு இருக்க மரங்கள். மரத்து மரத்தோட எத்தனை எண்ணிக்கை இருக்கும்னா, மரம் வந்து மொத்தம் நூறு மரம் வேப்ப மரம் வந்து இருக்குது. மரத்தோட சுற்றளவு சுமார் மூணு அடி சுற்றளவு, மேக்ஸிமம் அதிகபட்சம் மூணு அடி சுற்றளவு இருக்குது. குறைஞ்சபட்சம் ரெண்டு அடி சுற்றளவுக்கு இருக்கு அளவுக்கு இருக்குது. இது எல்லாமே பன்னெண்டு வருஷம் மரம். இதே இது ஒரு வருட மரம் வேப்ப மரமும் இருக்குது, இரண்டு வருட வேப்ப மரமும் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுபோக துபாயில் கிளைமேட் எப்படி இருக்கும்னா, புழுதி காற்று அடிக்கும். புழுதி காற்று காற்றும் அடிக்கும், வெப்பம் ப அனல் காற்று அப்படி அடிக்கும், அனல் பறக்கும், அனல் காற்று தான் இருக்கும், அனல் காற்று அடிக்கும். அதெல்லாம் தாங்கி வளர்கிற அளவுக்கு வேப்ப மரம் அவ்வளவு இதுவாக இருக்குது. நம்ம ஊரில் நம்ம வேப்ப மரம் வளர்க்குறதுக்கேவும் அடுத்தவங்களுக்கு தொந்தரவாக இருக்குது அப்படின்னு வளர்க்க மாட்டோம். இலை தழைகள் விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்க மாட்டோம். பாருங்கள், பார்க்கு எப்படி க்ரீன் ஃபுல்லாக பச்சை நிறமாக அப்படியே குளு குளுன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. இதில் நிறைய வீடியோ வந்து எடிட் பண்ணணும்னு நினச்சேன், பட் இதை எதுவுமே என்னால் இது பண்ண முடியல. அந்தளவுக்கு மரங்கள்லாம் அவ்வளோ பெருசாக அவ்வளோ வளர்ச்சியாக துபாய் மண்ணிலேயே எப்படி விளையுதுன்னா, நம்ம ஊர்லெல்லாம் பாருங்கள், நம்ம ஊரில் அதுக்குன்னு தனியாக பராமரிப்பு பண்ண பண்ணோம்னா எவ்வளோ பண்ணலாம் மரங்களை. ஒரு மரமே வைக்கணும் இல்லை, இந்த வெயிலை தாங்கி வளர்கிற மரத்தையே ஐம்பத்தி நாலு டிகிரி வெயிலை தாங்கி வளருது, மூணு டிகிரி குளிரை தாங்கி வளர்கிற மரம் வேப்ப மரம். வேப்ப மரத்துலேருந்து எவ்வளோ பயன் இருக்குது. சர்வலோக நிவாரணின்னு தான் சொல்லுவாங்க. வேப்ப மரத்து பட்டையை சித்த மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதை சர்வலோக நிவா நிவாரணின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் அதே மாதிரி வேப்பம் பூவை வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சுகர் பேஷண்ட்டு டீயாக போட்டு குடிப்பாங்க. நூறு கிராம் வேப்பம்பூ நூ நூறுரூவான்னு சொல்லி விற்பனை ஆகுது. இதே இது வேப்பங்கொட்டை வந்து வேப்ப முத்து வேப்பங்கொட்டை தோலோடு இருக்க வேப்பங்கொட்டை நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. இதே தோலோட தோல் நீக்கிய வேப்ப முத்து வந்து கிலோ எண்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரையில் விலைக்கு போகுது இன்றைக்கி.
இதே இது ஒரிஜினல் வேப்ப எண்ணெய், ஒரிஜினல் வேப்ப எண்ணெய் வந்து ஒரு லிட்ரு ஆயிரம் ரூபாய்க்கு போகுது. இதே இது கலப்படம் இருக்க வேப்ப எண்ணெய் வந்து, அதாவது ஆர்கானிக் விவசாயி பயன்படுத்துகிற ஆர்க இது வேப்ப எண்ணெய் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போகுது. இதே இவ்வளோ விலை மதிப்பு இருக்க வேப்ப மரத்தை நம்ம வைக்க வளர்க்குறதுக்கு யோசிக்கிறோம். அதுக்கடுத்து வேப்பம் குச்சி வந்து பல்லு துலக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். வேப்ப இலையை வந்து நம்ம கூந்தல் தைலம் தை கூந்தலில் தைலத்துக்கு, பொடுகு, தலையில் இருக்க சொறி சிரங்கு பொடுகு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெயோடு சேர்ந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உடம்புல இருக்க சொறி சிரங்குக்கும் இந்த வேப்ப எண்ணெயை வந்து வே வேப்ப இலையை வந்து யூஸ் பண்ணுவாங்க. வேப்ப மரம் வந்து டிம்பர் வுட் மரத்துக்கு யூஸ் ஆகுது. இதெல்லாம் போக எப்படி நிழல் கொடுத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிழல் அடித்து, அதாவது கிரவுண்டு மாதிரி பிள்ளைங்க கால்பந்தாட்டம் விளையாடுறதும், வயசானவங்க இப்போ அதை இளைஞர்கள் வாக்கிங் நடந்து போகிறதுக்கு வாக்கிங் போகிறதுக்கும் நல்லா பயன்படுது இந்த இடம். இந்த மரங்கள் நிழல் வந்து நிழல் நல்லா அடிக்கிறதுனால தான் அப்படி இருக்குது. எப்படி ஜிம்மு ஜிம்முக்கு ஜிம்மெல்லாம் இந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் வச்சுருக்காங்க. எப்படி இது பண்ணுறாங்கன்னு பாருங்கள். வேப்ப மரத்து பூவை பாருங்கள். பூவை பார்க்கும்போதே எவ்வளோ கண்ணு குளிர்ச்சியாக இருக்குன்னு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் பயன்படுது. இதில் எல்லா பாகமே இது இதுவாவது பரவாயில்ல, இதெல்லாம் தாண்டி வேப்ப மரம் அதனுடைய வயசை முடித்த பிறகு கூட அதை வெட்ட வெட்ட நாலு முறை ஐந்து முறை கூட வேப்ப மரம் துளிர் விட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வேப்ப மரம் வந்து என்ன இப்போ என்ன சைஸுக்கு போகுதுன்னா, இப்போ ஐம்பது இன்ச்சு வேப்ப மரம் வந்து சுமார் எட்டாயிரம் ரூபாய்க்கு நேரடி விற்பனை பண்ணால் எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து ஐம்பது இன்ச்சு ஐம்பது இன்ச்சு சுற்றளவு எட்டாயிரம் வரையில் இப்போ விலை வந்து இருக்குது இன்றைக்கி உள்ள நிலவரம். இதுக்கு தண்ணீர் அதிகமாக தேவையில்லை. தண்ணீர் அதிகமாக தேவையில்லாத போதே இப்படி வேப்ப மரம் இவ்வளவு பலன் கொடுக்குது. விலை ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் விலை சொன்ன விலையெல்லாம் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அல்லது அந்த எங்கே கிடைக்கும் என்னதுன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. நான் அந்த லிங்க்கை வந்து நான் ஒவ்வொன்றும் எங்கெங்கே கிடைக்கிது அப்படின்னு அனுப்பிச்சுட்றேன். எங்கள் ஊர் மதுரை, மதுரை திருமங்கலம் பக்கத்தில் கள்ளிக்குடின்னு ஏரியாவில் எங்கள் வானம் பார்த்த பூமியில் எல்லாமே வேப்ப மரம் தான் அதிகமாக இருக்கும். எதுவுமே நட்டு வச்சவங்க கிடையாது. எங்களுடைய கொள்ளு தாத்தா கொள்ளு தாத்தா கொள்ளு தாத்தா அந்த மாதிரி அவங்கெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி வேப்ப மரம் அந்த விதையிலேருந்து விழுந்தது அப்படியே அதுவாக துளிர் விட்டு வரும். அதே மாதிரி வேப்ப மரத்தை வெட்டின இடத்துலேருந்தும் வந்திருக்கும். அப்படியே தான் எங்களுடைய கரிசல் காட்டில் வானம் பார்த்த பூமி கரிசல் காட்டில் வந்து அதிகமான வேப்ப மரங்கள் இருக்கும்.
இப்போ இதெல்லாம் விடுங்க, துபாயில் எப்படி வளர்த்து எப்படி பிக்கப் பண்ணி எப்படி கொண்டு வராங்கன்னு பாருங்கள். நம்மெல்லாம் கற்றுக்கிறணும், எவ்வளோ கற்றுக்கிறது நிறைய.